இங்கே ஒரு என்ன மரம்? ப்ளம்ஸா?
Plums and cherry.
செரியும் ப்ளம்முக்கு மிக்ஸ் இருக்குது.
இது செரியும் ப்ளம்ஸும் மிக்ஸுக்கான கேட்ட பழம்னு சொல்கிறாங்க. இது வாழைப்பழம் நிறைய இருக்குது. இப்போ நேற்று முந்தா நாள் நல்ல காற்று வந்தால் நிறைய கீழே விழுந்துருந்தது. பழுத்த பழங்கள்லாம் இருக்குது, நிறைய பழங்கள் இருக்குது. இதில் ஒன்று
வந்தா
பழுத்ததில் கீழே விழுந்தது. இது மேலே உயரத்தில் எட்டாவது புழுக்கு. இது என்ன கொஞ்சம் வளர்ந்துருக்கணும் ஆள். இது பழம் நிறைய இருக்குது. மேலே இருந்து மேலே ஏறி பிடிச்சாக்கி நிறைய பிடிக்கலாமா இருந்தது. நம்ம ஹைட்டு உள்ள ஒரு பார்க்குது.
அந்த மஞ்சள் உள்ளது எடுக்கு, இது எடுக்கும்.
இதில் இன்னொன்று மஞ்சள் இனமாக இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான் ப்ளம்ஸும் செரியும் மிக்ஸ் ஆனது. இது இந்த மேலே இருக்குது. இதில் பாருங்கள், நல்லா பழுத்து நிறைய இருக்குது. இது மேலேருந்து லேசாக ஆட்டிவிட்டு எல்லாம் விழும். ஆனால் தரையில் எல்லாம் விழுந்து எடுக்க கஷ்டமாக இருக்கும். மழை பெய்திருக்கு. அந்த சைடு பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லாம் இப்போ எடுக்கிறதுக்குள்ளே பாதி கீழே விழுது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அண்ணா எங்க விட்டாரு?
பாத்திரம் எடுத்து கொடுங்க.
கீழே விழுந்ததெல்லாம் ஒன்று ஒன்றா பிறக்க வேண்டி இருக்குது. கீழே விழாமல் எடுத்தாக்கி கீழே தூசி ஒன்றும் படாமல் இப்போ எடுக்கலாமா இருந்தது.
இது இப்போ இனிச்சது அளவுக்கு
இது நல்ல இனிப்பு. இதெல்லாம் நல்ல இனிப்பு. இதோட பழுக்கு வர பார்த்துருந்தாக்கி இது இருக்குது. இது ரெண்டு என்ன ஆமாச்சு, இது மூணாவது ஒன்று நிற்கிது. இது கொஞ்சம் பெரிய சைஸு.
அந்த ரோஸ் கை வச்சு
கை வச்சு எட்டும். இந்த மேலே
கிடக்கும் அவங்களுக்கு வேணும்னு என்ன അങ്ങനെ
ஆஹா, அவ்வளோதான்.
அந்த பிஞ்சு இது அங்கே கொஞ்சம் எடுத்தா இது
அன்னைக்கு எடுத்து கொடுத்தோம்ல முதல்ல நாள்.
அங்கே அங்கൊക്കെ விழுந்து
അതൊക്കെ
நிறைய.
என்ன பார்க்க பார்க்க
உங்களுக்கு டமாட்டாயும் காட்டுது எങ്ങനെ?
ஓ,
என்ன இருக்குது? இது மூணு இனம். சரி, ஓகே. இப்போ முடிப்போம். ஒரு தக்காளி செடி வச்சுருக்கு, அதில் காற்று
അതങ്ങനെ കീഴെ കിടന്നു. അതങ്ങനെ ദൂരം നല്ലതൊക്കെ എങ്ങനെ കിടക്ക് ഇതുപോലെ ചവിട്ട്.
അങ്ങനെ അകത്ത് വിழுந்து.
அதனாலங்க ஒன்று செடி இப்போ ஆ ஆன் பண்ணியா? இதில் தக்காளி செடி கிளந்து பதிஞ்சு கிளை இல்லை, இடம் இல்லாதனால மேலே கொண்டு வந்து வச்சோம். இது நல்லா உயரமாக வளரும். உயரமாக வளர்ற மொத்தத்தில் காற்றடிக்கும் போது எல்லாம் சாஞ்சி முறிஞ்சு போகுங்கிறதுக்காக கம்பு வச்சு சைடு பண்ணி விட்ருக்கோம். இதை என்ன சொல்லணும்னா, இது இன்னும் கொஞ்சம் வளர்ந்த உடனே இதை நூலை வச்சு இதை கட்டி விடணும். ஏன்னு கட்டி விடலைன்னு சொன்னாக்கி அது காற்றில் சாஞ்சி டைட்டாக கட்ட முடியாது. டைட்டாக கட்டினாச்சுன்னா செடிக்கு சேதமாகும். அதனால் லூஸாக காற்றுக்காக போக்கிலே போட்டு டேமேஜ் ஆகாமல் பார்க்குறதுக்காக இவ்வளோ மட்டும் கட்டிகிட்டு இருக்கோம். இனி அங்கேருந்து ரொம்ப அசையாது. இதே மாதிரி இந்த செடி இப்போ நல்லா தழுத்து வருது. நல்லா இதில் நல்ல காய்கள் இப்போ பிடிச்சி வருது. இது மொதல் கனி, இது ரெண்டாவது காற்று வச்சு வருது. ஏன்னா இதுக்கு மேலே போனால் வெயிட்டும் தாங்காது, காற்றில் வந்தால் பிறகு இதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும். அதனால் இதுக்கு சப்போர்ட்டுக்கு ஸ்டாண்டை கட்டி விட்டுதும். இதில் பொடி கிளிப்பும் போடலாம். கிளிப்பு போட்டாக்கி அதுக்கு வளர்ச்சி இதுக்கு கஷ்டமாக இருக்கும். முன்னால் உள்ளதில் சின்னதெல்லாம் கிளிப்பு போட்டிருக்கிறேன். இதில் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அதுக்கு காற்றோட்டத்தில் அது காற்றில் அசையதுக்கும் அதுக்கு இடம் வேணும், முறியாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டும் வேணும். அப்போ இந்த நூலில் சப்போர்ட் இருக்கிறதுனால இது செடிக்கும் டேமேஜ் ஆகாது. காற்றில் அது அடையும் போது இது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக கொடுக்கும். முறியக்கூட அளவில் வந்ததுன்னா அதை சப்போர்ட் பண்ணி தாங்கிடும். இதை கட்டி விட்றோம். இந்த செடி நல்லா தூரமாக இருக்குது. இப்போ பார்க்கறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருந்தாலும் தக்காளி செடி உயரமாகவும் வெயிட்டாக இன்னும் காய் விளைஞ்சி வரும்போது வெயிட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். வெயிட்டு அதிகமாக இருக்கும்போது கீழே சாஞ்சிரும். அந்த கீழே சாஞ்சுன்னா அது சேதம் ஒன்றும் வராது. ஆனால் தரையோட தரையோட காய்களை நினச்சும் தரையோட தரையாக விழுந்து மண்ணில் வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் முறிஞ்சு விழும்போது அது தக்காளி சீக்கிரமாக கெடுறதில்ல, அது படர்ந்து வளர்ந்துட்டு இருக்கும்.
இந்த தக்காளி.
இது எல்லாம் ஒரே நேரத்தில் வச்ச செடிகள் தான். ஆனால் இந்த ஒரு செடி என்ன காரணத்தினால அது வேகமாக வளருதுன்னு யோசித்துக்கிட்டு இருக்கோம், தெரியலை. செடிகளோட தரங்கள்னாலேயோ அல்லது மண்ணில் உள்ள வித்தியாசங்கள், மண்ணில் உள்ள அமைப்புகளில் வித்தியாசமோ தெரியாது. ஆனால் இது நல்ல வேகமாக வளருது. அதே மாதிரி காயும் நல்ல ஸ்ட்ராங்காக அது பிடிச்சி வருது. இப்படி கட்டி விட்டோன்னா சின்ன சப்போர்ட்டு தான் அதுக்கு. அந்த சின்ன சப்போர்ட்டு போதும், அதுக்கு சாயாமல் அது நின்றுக்கிடும். அப்புறம் இந்த தக்காளி போக இதுக்கு இது நிற்கல, அது கம்பில் சாஞ்சி நிற்கல, இதுக்கு தேவையில்லை. இந்த இதுக்கு ஏற்கனவே கிளிப் போட்டிருக்கு. இல்லை இல்லை, அதுக்கு கிளிப் அங்கே சிக்கல. ஐயோ, இங்கே இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், அது காற்று கையில் அதை நிச்சயம் வேண்டாம்.
இது நம்ம வெயிட்டுகளை கீழே சாஞ்சதுன்னா அதுக்கு அப்படி பலம் இல்லாமல் சாரிச்சிடும். ஓஹோ,
கம்பு சப்போர்ட் கொடுக்கணும் அதுக்கு.
கம்பு சப்போர்ட் வேண்டாம். இது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிளம்ப வந்தது. ரொம்ப தூரம் வெயிட் அதிகமானதுனால தூரத்துக்கு போகுது.
நிறைய அது வளராது.
வளர வளர இதை நான் ஒட்டி வைக்கலை, அதுக்கு தூரத்தில் வச்சுருக்கேன். சரியா? இது என்ன இப்போ சாஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் வெயிலில் நாளைக்கு வெயிலில் வரும்போது நிமிந்துடும். சரி, இதில் ஒன்று செடிகள் நிற்கிது. இது கூட வச்ச செடிகள். இதில் இது மிளகு செடி, இது மிளகு, இது மிளகு, இது மிளகு, இது ஒரு தக்காளி. இது கடைசியில் வந்தது இதுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு கம்பு கொடுத்து வச்சுருக்குது. பிறகு இதில் வருது இது மிளகு செடிகள். இது எந்த செடிகள் எப்படி வளருதுன்னு தெரியலை. ஆனால் ஓரளவு வளர்ந்து வருது. விதை போட்டு வளர்த்து வளர்த்து வருது. இந்த பூசணி செடிகள் இது அங்கே கீழே இடம் இல்லாததுனால அதில் எக்ஸ்ட்ரா தழுத்து வந்த செடிகளை இந்த இடத்துல வந்து பதிச்சு போட்டிருக்கிறோம். ஓகே, சரியா? பிறகு இதுக்கு அங்கே இனி இருக்கு.
இது கேட்டு கிராஸ் பூச்சை.
இது பூனைக்கு நோய் ஏதாவது வந்து தேவைப்பட்டதுன்னா, அது நோய் எதுவும் வந்ததுன்னா புல் தின்னும். அந்த பூனை சாப்பிடக்கூடிய புல் இது. இந்த புல்லை வந்து அதுக்கு ஏதாவது டிசீஸ் இருந்ததுன்னா அதை வந்து தின்னும். இது என்ன செடி மரமா?
இது வேற ஒரு பெருகி இவ்வளோ கட்ட கேட்கானே.
இது ஒரு பெரிய மரமா. இப்படி ஒவ்வொரு காய்கள் காய்க்குது. இது ஆப்பிள், போன சின்ன ஆப்பிள் செடி.
இது சின்ன ஆப்பிள் செடி. இது அதை டைப் ஆப்பிள்.
இது இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. போன வருஷம் நட்டது, காய்க்க ஆரம்பிக்கலை.
இது வேற பெருகி செடி.
இது இது ஒரு பெரிய
இதெல்லாம் அவங்ககிட்ட தான் பேர். ஸ்ட்ராபெரி. இது
ஸ்ட்ராபெரி ஒரு சின்ன ஃப்ரூட்ஸாக இருக்குது. கொஞ்சம் காய்ச்சிது. இது போன வருஷம் நட்டது, இப்போ காய்க்க ஆரம்பிச்சுது. இது என்ன சொன்ன சோய்?
இதா ஃபிக்கு.
இது இல்லை, ஃபிக்கு மரம் மாதிரி இருந்தது அங்கே இருக்குது.
பேர்
இப்போ வேறு மரங்கள். இதுவும் ஸ்ட்ராபெரியில் ஒரு ஒன்று தான்.
இது வேற ஒரு பேரு.
இது இப்போ இந்த ஃபிக்கு மரம்னு சொல்லி ஒரு வீடியோ பழுத்து பூக்களாக நிறைஞ்சு போட்டிருந்து பார்த்துருப்பீங்க. இப்போ பூக்கள்லாம் நிறைய உதிர்ந்து காய்கள் இவ்வளோ தான் இந்த இவ்வளோ காய்கள் இருக்குது. ஒவ்வொரு கிளைகளும் இருக்குது. ஆனால் பூக்கள் பூத்திருந்த அளவுக்கு காய்ச்சிருந்ததுன்னா இந்த செடி தாங்கியிருக்காது. ஆனால் ஒரு ஒரு கிளையிலையும் 4-5 காய்கள் தான் இதில் மிச்சம் இருக்குது. மீதி அது காற்றில் மற்ற இதுக்கெல்லாம் விழுந்து போச்சு. இது என்னது? இது ப்ளூபெரி. இது ப்ளூபெரி காய்ச்சிருந்தது. இப்போ காய்ச்சி எல்லாம் பழுத்து அது முடிஞ்சுது. அதுக்கு முட முடிஞ்சுது. இங்கே ரோஜா செடி இருக்குது பாருங்கள். இந்த ரோஜா செடி வந்து போன தடவை நான் வீடியோ போட்டிருந்தேன். நல்ல இது ஒரு பூத்து நிற்கும் போது பார்க்கவே அழகாக இருக்கும். குறைஞ்சது இந்த செடியில் ஒரு செடியில் மட்டும் 100 பூவுக்கு மேலே பூத்திருந்தது. இதில் இப்போ எல்லாம் முடிஞ்சுது. இப்போ கடைசியில் உள்ள பூ செடி 1 2 நிற்கிது. பார்க்கறதுக்கு ஒரே செடியில் 2 3 4 கலர் இருக்குன்னு பாருங்கள். ஒரே பூ தான், 3 கலர் இருக்குது இதில். ஒரே கலர், ஒரே கொப்பு. இது பார்க்க எல்லாம் பூத்து நிற்கும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்யமாக இருக்கும். பார்க்க பார்க்க ரசிச்சுட்டே இருக்கலாம், அவ்வளோ தூரத்துக்கும். இது ஒரு கொடி ரோஜான்னு சொல்கிறாங்க. இது உங்க இப்போ பூத்து முடிஞ்சுது. இப்போ இந்த சீசனில் முடிஞ்சது மாதிரி அடுத்த சீசன் தான் இதெல்லாம். இந்த கொடி ரோஜா இதெல்லாம் இப்போ பூத்து நல்லா இருக்கும்போது குறைஞ்சது இந்த செடியில் 500 பூக்கு மேலே இருக்கும். அவ்வளோ பூ பூத்துருந்தது. சரியா? இது இது ரோஜா செடி நல்ல அழகாக ஒரு பஞ்சு இருக்குது. இது வாசல் படியில் இருக்கிறதுனா சரியாக வளர்க்கலை. இதில் ஒரு கொப்பில் காய்ச்சது, பூத்துது. மற்றதில் வெட்டி விடலை, அப்படியே நிற்கிது. வெட்டி விட்டுருந்தா காய்ச்சிருக்க மாதிரி இருந்தது. சரியா? இங்கே ஒரு ஸ்ட்ராபெரி செடி இருக்குது. அது தானாக வளர்ந்து போன வருஷம் தான் வச்சு வளர்த்தது. எதுக்குன்னு இது சன்ஃப்ளவர் பிளான்ட்டு நாங்கள் பிளான்டிங் பண்ணாமலே போன வருஷம் வந்து பூத்து காய்ச்சி நின்றுது. இந்த வருஷம் நிறைய காய்ச்சி முளைச்சி வந்தது. ஆனால் ஒன்று மட்டும் மேலே ஒடிஞ்சு விழுந்தது, மீதி நிற்கிது. இது பூக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ இந்த சன்ஃப்ளவர் ட்ரீ. இதோட நம்ம வீடியோ முடிச்சிடுமா? ஆ சரி சரி.